ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். என்னை கிட்டத்தட்ட நீங்கள் மறந்தே போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷமே இருக்கும் நான் வந்து இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி வந்து இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டுட்டு ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடல அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ நம்ம இந்த கிட்டத்தட்ட அந்த 1 இயர் கேப்பில் வந்து என்னுடைய பர்சனல் ஒர்க் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு பேக்ரவுண்ட் இருக்குது, இதுக்கு முன்னாடி வேறு பேக்ரவுண்ட் இருந்துச்சு. ஸோ புது வீடு கட்டி அங்கே நாங்கள் குடியேறி வந்துட்டோம். ஸோ அதுக்காக எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அந்த வேலை நிமித்தமாக என்னால் வந்து வீடியோ சரியாக போட முடியல. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வந்துட்டே இருக்கும். ஸோ இப்போ இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக என்ன அப்டேட்டோட வந்திருக்கேன் அப்படின்னா, இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக 2 நாளைக்கு முன்னாடி வந்து 50,000 மின் இணைப்பு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த 50,000 மின் இணைப்பு நெடுங்காலமாக 2021 நோட்டீஸ் கொடுத்து இன்ன வரைக்கும் மின் இணைப்பு வாங்காத இருக்கிறவர்களுக்கும் இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சின்ன ஒரு ரீபேக் ஒன்று நான் சொல்லிடுறேன். 1989லேருந்து இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக நிறைய மின் இணைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியான மின் இணைப்பு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. 2001 to 2003 காலகட்டத்தில் தான் ஓரளவுக்கு மின் இணைப்பு கொடுக்கறது அதிகமாச்சு. இப்போது 2003லேருந்து 2013 கரெக்டாக சொல்லணும்னா 31/3/2013 வரைக்கும் தான் இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் நிறைய கொடுக்கவே ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 3 லட்சம் மின் இணைப்புதாரர்கள் பெண்டிங் இருக்கிறதுல இந்த 2013 வரைக்கும் 2 லட்சம் பேருக்கு வந்து இது வரைக்கும் மின் இணைப்பு கொடுத்தாச்சு. இன்னும் 1 லட்சம் பேர் தான் மின் இணைப்பு கொடுக்குறாங்க. மின் இணைப்பு பெண்டிங் இருக்குது. அதுவும் 50,000 மின் இணைப்பு விரைவில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விரைவில் எப்போ அப்படிங்கிறதான் இன்னும் அஃபிஷியலான நியூஸ் வரல. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதையும் நான் உங்களோட பகிர்றேன். இந்த இடைப்பட்ட காலத்தில் யார் யாருக்கு மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க நான் சொல்கிறேன். இந்த இடைப்பட்ட காலம்னா நான் வீடியோ போடாத காலத்தில் ஜிஓ 350 ஸ்கீமுக்கும் தாட்கோ ஸ்கீமுக்கும் ரெண்டுக்கும் வந்து மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க. பிசி எம்பிசி ஸ்கீமுக்கு வந்து பரவலாக நோட்டீஸ் கொடுத்து மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா எனக்கு பர்சனலாக இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த 3 ஸ்கீமும் நார்மல் ஸ்கீம் இல்லாமல் இந்த 3 ஸ்கீம்லையும் தமிழ்நாடு முழுக்க சீனியாரிட்டி அடிப்படையில் மின் இணைப்பு கொடுத்துருக்குறாங்க. நம்ம சேனல்ஸில் பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர் யாராவது ஒருத்தர் மின் இணைப்பு நீங்கள் இந்த ஜிஓ 350 ஸ்கீம்லேயோ தாட்கோலையோ இல்லை வந்து பிசி எம்பிசின்னு சொல்லக்கூடிய டாப்செட்கோ ஸ்கீம்லேயோ நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஒரு எப்படி இப்படி மின் இணைப்பு நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஏதுவாக அமையும். ஓகே, இதுதான் வந்து இன்றைக்கான அப்டேட். இந்த அப்டேட் சொல்கிறதுக்கும் ப்ளஸ் வந்து நான் ஏன் வீடியோ இவ்வளோ நாள் போடல அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோவாக போடணும்னு நினச்சேன், அதுக்கு தான் இது. ஸோ தொடர்ந்து என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் இனிமேல் வரும். நிறைய அப்டேட்ஸ்கள் வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன். அண்ட் then வந்து ரெகுலராக நான் அரசு சம்மந்தமான ஒரு நிறைய வீடியோக்கள், உங்களுக்கு சந்தேகம் கேட்குற வீடியோக்கள், மேபி என்னோடய பர்சனல் வீடியோக்கள் கூட ஏதாவது வரலாம், நான் ஏதாவது மேக்கிங் பண்ணி போடுற மாதிரி வீடியோக்கள் கூட வரலாம். அதையும் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இன்னொரு புதிய வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.